Bigg Boss season 9 Tamil. நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது 83வது நாள், 84வது எபிசோட், சனிக்கிழமை 27/12/2025 அன்று நடந்த நிகழ்வுடைய ஒரு வீடியோ, ரைட்?
Yes. எஸ்.
விரிவான விமர்சனம். எனக்கு வந்து ரொம்ப பெருசாக பேசணுன்ற ஒரு விஷயமே இல்லை. காரணம் என்ன?
ஏன் சார்?
ஆமாம், பெரிய பெருசாக பேசணுன்ற ஒரு விஷயமே இதில் இல்லைன்ற நான். ம்
ஓகே. சரி. நமக்கு கொஞ்சம் பேசணுங்கிற விஷயங்கள்லாம் இருந்தது.
ம்
விஜேஎஸ் அவர்களுடைய லுக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ம்
புதுசா ஏதோ படத்துக்கா மாறி இருந்தார். ரொம்ப ஹேப்பியா இருந்தார்.
ஓகே.
மேபி அவருக்குமே வந்து ஒரு 20 நாள்ல நான் ரிலீவ் ஆயிடுவேன்டா அப்படிங்கிற மாரி இருக்கான்னு தெரியல.
ஆமாம். ஆ.
ரொம்ப ஹேப்பியா இருந்தாரு.
ம்
இல்ல ஒருவேளை சொல்லிட்டாங்களான்னு தெரியல. இதுக்கப்புறமாவது நீங்க கொஞ்சம் பாரு வந்து வொர்ஸ்ட் இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்ற மாரி சொல்லிட்டாங்க போல இருக்கு.
ம் ஓகே. ம் ம் ஓகே.
அதனால ரொம்ப ஹேப்பியா அதையுமே ஹேண்டில் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஸோ ஆரம்பமே என்ன அப்படின்னா, அவர் வந்தாரு.
ம்
வந்த உடனே சொன்னாரு, எல்லாம் லாலா லாலாவா இருந்ததுல்ல.
ம்
ஆனாலுமே கூட அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப வேலிட்.
ம்
எப்பவுமே வந்து ஜாக்கி அதை சொல்லுவாங்க என்கிட்ட, ஒரு சின்ன பிரிவு ரொம்ப கூடவே ஒட்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பிரிவு இருக்கிறப்ப அந்த உறவு வந்து இன்னுமே ரொம்ப பலப்படும், மேம்படும், எப்படி வேணா சொல்லலாம்.
ம் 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 பலப்படும். ஆமாம்.
அந்த மாதிரியான ஒரு ஃபீலை வந்து இது கொடுத்தது இல்லை அப்படிங்கிறதும், அதே போல என்னதான் என்னதான் அவன் இருக்கா, யார் இருக்கா, இவங்க இருக்கான்னு சொன்னாலுமே கூட நமக்குன்னு ஒரு உறவு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம வேற மாதிரி இருக்கோம் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் மென்ஷன் பண்ணார்.
ம் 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 ம்
ரொம்ப அழகியலா இருந்தது. அதெல்லாம் கரெக்டு.
ஓகே.
அதான் நம்ம சொன்னோம், இதெல்லாம் அடுத்த வாரம் பேச வேண்டியது, எதுக்கு நீங்க இந்த போன வாரமே பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஓகே. ம்
அதெல்லாம் தான் இப்போ இந்த வாரம் பேசினாரு.
ம்
அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சில பேர்லாம் மாறல, மாறினவங்க என்னன்றதை பார்ப்போம், சில பேராவது இப்போவாவது மாறி இருக்காங்களான்னு பார்ப்போம்னு பார்த்தா டக்குன்னு கட் பண்ணா பாரு, கமருதீன், சாண்ட்ரா 3 பேர் வந்து கார்டன் ஏரியால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ஆமாம். அது ஒரு மானங்கட்ட காதல் கதை. அந்த மானங்கட்ட காதல் கதையை திரும்ப திரும்ப ட்ராக் பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு ஸ்பெஷல் வீடியோ பேசலாம்.
அதேதான். ம்.
எனக்கு இதில் பேசுறதுக்கு அதில் விருப்பம் கிடையாது. ஏன்னா சனிக்கிழமை நடந்த நிகழ்வில் அவங்க ரெண்டு பேர் பேசுகிறது மட்டும்தான் ஃபுல்லாகவே காமிச்சாங்க.
எஸ்.
அது என்ன அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அது எதை நோக்கி பயணிக்குதுன்னு தெரியல. ஈவன் வந்து இவங்க வந்து பார்வதிக்கே கப்பை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லை கமருதீன் கப்பு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற லெவலில் தான் அது வந்து இருந்தது.
ஆப்வியஸ். ம்.
அவ்வளோ முக்கியத்துவம் பெறக்கூடிய விஷயமா அது அப்படின்றதும், அந்த வீட்டில் வந்து அது நடிப்புக்காக செய்கிறது நாடகத்தனமான விஷயங்கள் அப்படின்றதும், அதில் வந்து ஒரு பெரிய எமோஷன்ஸ் இல்லை அப்படின்றதும், ஏன்னா கமருதீன் கிட்ட இருக்கிற எமோஷன்ஸ் கூட வந்து பார்வதி கிட்ட இல்லைன்றதும், பார்வதி எப்படி வந்து ஒரு வில்லனிக்காக இருப்பாங்க அப்படின்றதையும் தான் கமருதீன் சொன்னார்.
ம்.
ஸோ அதனால் வந்து அதை வந்து பேசுறதுக்கான ஒரு எனக்கு வந்து அந்த வெறுப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதை பற்றி பேசுறதுக்கு.
எஸ், எஸ்.
ஆனால் சில விஷயங்கள் நம்ம வெறுப்பாக இருந்தாலும் சில விஷயங்கள் பேசி ஆகணும். அதனால அதை தனியாக பேசுவோம் அப்படின்றதுக்காக, அதை ஒரு 5 நிமிஷமான தனியாக பேசுவோம் அப்படின்றதுக்காக.
ஆமா. அதேதான். ஸோ இவங்க 2 பேரோட பேச்சுக்கள் வந்து இன்னைக்கு சாண்ட்ராவோட பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நைட்டு பேசினதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம தனியா பார்க்க போறோம்.
முடிஞ்சுது. அதன் பிறகு சொல். ம்
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, இவரு திரும்ப வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் எல்லார்ட்டையுமே சொன்னார், ரொம்ப அழகா இருக்கீங்க, எல்லாருமே அழகா இருக்கு கெட்டப் அப்படின்னாங்க.
ஆமாம். ம்
உடனே அரோரா மட்டும் தான் எனக்கு உண்மையில கியூட்டா இருந்த அரோரா, எங்களுக்கு ஏதாவது காம்ப்ளிமெண்ட் உண்டா அப்படின்னு கேட்டே வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ம் ம் அந்த டொஃபமைன் வரணும் உங்களுக்கு.
ஆமாம், அதாவது அவங்க பேசணும், அவங்க வந்து முன்னிலைப்படுத்தப்படணும், அதில் வந்து கிரகமாகணும்.
ஆக்சுவலா. அப்படி இல்ல ஜாக்கி. எல்லாருக்குமே அவங்கள யாராவது ரசிக்கிறப்ப நல்லா தானே இருக்கு. கண்ணாடி இல்லையா இன்னைக்கும்? தம்பி? ஆ.
அது புது புது இடத்துல புது புது செட்டப்பில் வரும்போது அது மாதிரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
ம் ம்
அதேதான். போங்க. ஓகேவா? ஸோ அவர் வந்து சொல்லுவாரு, இது வந்து படத்தோட லுக்கு அப்படின்னும்போது, நீங்க எல்லாரும் உங்களுக்கெல்லாம் என்ன அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வார்த்தை சொன்னாரு.
ம் ம் ம்
அப்படியே தனித்தனியா பூசணிக்காய் வாங்கி உங்க தலையிலேயே உடைக்கிறேன். அவ்ளோ டார்ச்சர் எனக்கு என் தலையில குடுத்துருக்கீங்கல்ல.
ஓகே.
அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கணும். அதான் நான் சொன்னேன். ரொம்ப கேஷுவலாக விஜய் சேதுபதியை ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப பார்க்க முடிஞ்சது.
ஆமாம். ம்.
அதன் பிறகு அரோராவ வந்து காம் பண்ணதும் நல்லா இருந்தது.
ஆமாம்.
யாரும் இல்லன்னு.
நினச்சிக்க வேண்டாம். You have, உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படின்றதையும் சொன்னாங்க.
ஓகே.
அதே நேரத்தில் வந்து இந்த பிரச்சனை அந்த மாறினதுக்கு வந்து அவங்கவுங்களும் 1000 பூ சுற்றினாங்க.
ம். ம், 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 ம்.
அதில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயமா நான் பார்க்க வர்றது என்னென்னா, அரோரா கரெக்டாக சொன்னாங்க.
ம்.
அதை வந்து எடுத்துரைத்தே சொன்னாங்க. அதாவது நீங்களே சொன்னீங்க ஒரே நாளில் மாறணும், நம்பக்கூடாதுன்ட்டு.
ம்.
இவங்க எல்லாருமே வந்து டக்கு டக்குன்னு மாறி பண்ணாங்க அப்படின்றதையும், கமருதீன் வந்து மாறிட்டாருன்றதையும் 3க்கு 4 வாட்டி வந்து கட்டிப்பிடிச்சி ஹக் பண்ணாரு அப்படின்றதையுமே குறிப்பிட்டு சொன்னாங்க.
ஆ.
நம்மளும் அதை நேற்றைய ரிவ்யூவில் சொல்லியிருந்தோம்.
ம், ம், ம். எஸ்.
அதையுமே வந்து அரோரா மென்ஷன் பண்ணியே சொன்னாங்க.
ஆமா.
ஏன்னா கமருதீன் வந்து இன்னும் மாறலை, வெஞ்சன்ஸ் இருந்தாலும் கூட குறை நாள் இது ஒரு 15 நாள் இருக்குன்னும் பொழுது இது வந்து என்னது என்னது என்ன ஒரு மோசமான இதை சொன்னாங்களே அவங்க, அதுக்கான நேம் அழகாக சொன்னாங்க.
Damage control.
Damage control தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும், டேமேஜ் ரொம்ப அதிகமாகிடக்கூடாதுன்றதுக்காக பண்ணுறாங்களோசரம் இவங்க வந்து பண்ணுறதும் அது இன்னும் அதிகரித்திடக்கூடாது, இன்னும் ஒரு 15 நாள் தான் அப்படின்றதுனால இவங்க தாழையிலாளரில் பாடுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வந்து சொன்னாங்க.
ஏற்கனவே பண்ண டேமேஜ கண்ட்ரோல் பண்றதுக்கான விஷயங்கள். ஓகே.
அதுதான் அது வந்து ரொம்ப சரியாகவே சொன்னாங்க.
ஸோ
அடுத்து அது மாதிரி பாயிண்ட்டை மட்டும் சொல்லுங்கள், சீக்கிரம் முடிச்சிடுவோம்.
ஓகே. இல்ல.
ஏன்னா நேற்று கதை என்ன ஆறுன சோறு பழம் சோறுன்ற மாதிரி நம்ம போகிறதே ரொம்ப லேட்டு. இன்னும் ஒரு 10 15 நிமிஷத்துல 20 நிமிஷத்தில் இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் புதுசே வந்துடும்.
இன்னொன்னு புதுசா வந்துரும்.
அதனால் அதை ரொம்ப ஆற்ற வேணான்றதுக்காக சொன்னேன்.
அல்ல அதுதான்.
நீங்கள் நிறைய எழுதி வச்சிருப்பீங்க. I can understand what is the point, that's it, we need it.
ah. okay. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து யார் இருக்கலாம்? இவங்களுக்கு பதிலா யாருன்றபோது பாக்யா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ம்.
அப்ப வினோத்துக்கு பயங்கர கிளாப்ஸ் கிடைக்கும். ஏன் சாண்ட்ரா வந்து வினோத் கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கங்கிறது நமக்கு அப்பதான் புரியும்.
அதே மாதிரி ஆமாம், அப்போ தான் தெரியும். ஏன்னா அவங்க வந்து பயங்கரமாக கைத்தட்டல் வாங்குவாங்க. அதனால தான் வந்து வினோத்தின் மீது அந்த கரிசனத்தை பண்ணாங்க.
ம்.
ஏன்னா ஸ்கூபிடூன்னு சொன்னவங்க தான் அவங்க, டிவார்மிங் பண்ணணும் அப்படின்றவங்க தான் அவங்க தான் வந்து எல்லாரையுமே வந்து அந்த மாதிரியான கிரேடில் தான் அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம், ம். ஆ. ம்.
திருதிப்பில் அப்படி ஒரு மாற்றம் இருந்தால் கைத்தட்டல் அங்கே ஒரு கண்ணி ஒரு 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 விஷயத்தை, அதாவது டேமேஜ் கண்ட்ரோல் தான் அதை பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்து இது பண்ணாங்க. அதுவும் இல்லாத ஓட்டு அங்கே கிடைக்கும் அப்படின்றதையும் அதை முடிவு பண்ணாங்க.
ம்.
ஆனாலும் வினோத் வந்து வின்னர்ன்றதும் அரோரா வந்து ரன்னர்ன்ற மாதிரியும் ஒரு கதை வந்து ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. பட் எனிவே கனி எவிக்ட் ஆயிட்டாங்கன்னும் பொழுது சுபிக்ஷாலாம் அங்கே இருக்கிறாங்க, சாண்ட்ராலாம் அங்கே இருக்கிறாங்கன்னும் போது அது என்ன அப்படின்றது நம்மளுக்கு அது புரியல. அதை பற்றி ஒரு ஸ்பெஷல் நாளைக்கு பேசுவோம். அது நாளைக்கெல்லாம் நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்போம், அப்போ பேசுவோம்.
Yes sir.
முக்கியமாக வந்து இன்றைக்கி என்னென்னா, இந்த கமருதீனும் சொன்னார், யார் இருந்தால் நல்லா இருந்திருக்குன்னா அமித் ஒய்ஃப் இருந்தால் நல்லா இருக்கும்ன்றவார் அவர் டப்புன்னு ஆக்சுவலி.
ஆமா. டப்புன்னு. அதே போல இன்னொரு ஒரு விஷயம்.
ம்.
பாருக்கு நேம் சீட்டிங் பாருன்னும் பொழுது இவரு சொன்னாரு.
ஆமாம். ம்.
குழந்தை பொய் சொல்லாதுல்ல பாரு. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாரு.
ஏன்னா அது வந்து அவங்க என்ன பிளேஃபுல் ஃபார்ன்னு சொன்னாங்க அப்படின்னுவாங்க.
ஆமாமா. அவங்க அத தான் நீங்க நல்லா பாரு கிட்ட அந்த ஒரு திறமை இருக்குங்க.
ம். ம்.
அதே இன்னைக்கு விஜேஎஸ் வேற ஏதோ இடத்துல சொல்லும்போது கூட, பாரு உங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டா ஒரு விஷயம் புரியும்ங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
நான் உங்கள அவ்ளோ நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப அதான் அந்த பாத்திரம் தேய்க்கிற விஷயத்திற்காக வந்த விஷயங்கள் அதெல்லாம்.
ஆமாம். அது என்னன்னா அதையும் எனக்கு இதில் வந்து எல்லாத்தையும் பேச முடியல. ஆனால் அதுக்கான தண்டனை என்ன?
சரி, 12 வாரமாக ஒருத்தவங்க செய்யலை, அதை ஒருத்தவங்க என்ன சுபிஷா வேலைக்காரியா?
அவ்வளோதான். அவ்வளோதான்.
அதெல்லாம் பேசுவோம். ரைட்.
ஓகேவா?
அடுத்தது வந்து என்ன அது இங்கே?
ஸோ இதன் பிறகு வந்து யார் யார் வந்து சேஞ்ச் பண்ணாங்க, சேஞ்ச் பண்ணலங்கிற விஷயங்கள் தான் நிறைய போயிட்டு இருந்தது ஜாக்கி.
ஆமாம். ஆ.
சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து கிண்டல் பண்ணுவார், நமக்கு நடுவுலயே ஒரு பிரேக்கப் நடந்த மாதிரி இருக்கேன்னு.
ம்.
ஏன்னா கமருதீன் அப்படியே பார்வை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லுவார்.
ம்.
சார் அவங்க வந்து என்னட்ட வந்து இப்படிதான் பழகுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகவும், பாரு வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே அவர் வந்து பாயிண்ட் பை பாயிண்டா வந்து எல்லாத்தையுமே கமருதீன் நேத்து என்ன டிஸ்கஷன் பண்ணாரோ அதை எல்லாத்தையும் பேசுவாரு.
ம். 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 ம்.
பட் எனக்கு ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் கேமரா முன்னாடி பேசினாலுமே எல்லா விஷயத்தையும் அப்படியே அமித் எப்படி ஒப்பிச்சாரோ அந்த மாதிரி கமருதீன் எல்லா பாயிண்ட்டையுமே வந்து ஒப்பிப்பான்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஸோ இந்த பாரு கமருதீனுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் அங்கே சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இன்னொரு ஒரு விஷயமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சொல்லட்டுமே, ஏன் பாரு சொல்லலையா?
ம்.
அதுல கமருதீனுக்கும் பாருக்கும் அதுக்கப்புறம் ஒரு சண்டை வரும் அமித் போனதுக்கப்புறம்.
ஓகே.
அந்த சண்டையில கூட பாரு கேட்பாங்க, என்ன இப்படி எல்லாத்தையும் சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஓகே. ம்.
அதற்கு கமருதீன் சொல்லுவார், ஏன் இங்க எல்லாத்தையுமே கேமரா முன்னாடி தானே பேசியிருக்கோம்.
ஆமாம்,
அப்புறம் தான் அந்த லாஜிக் நமக்குமே, ஆமா இல்ல கேமரா முன்னாடி பேசிருக்காங்க, அதை அவர் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்.
இங்கேயே பேசி இங்கேயே முடிச்சிடலான்ற லெவலுக்கு அவரும் வந்துட்டார். ஆனாலும் கமருதீன் வந்து யாரு இருந்தால் நல்லா இருக்கும், கமருதீன் உங்களுக்கு பிடிச்ச 2 பேரை சொல்லுங்க நான் சேவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது பாரு தான் சொல்லுவார்.
ஆமா.
புரியுதுங்களா? அதில் வந்து பாரு கொஞ்சம் நெகிழ்ச்சி ஆகிடுவாங்க. அதே நேரத்தில் பாரு வந்து கமருதீன் பயங்கரமாக பம்முவாங்க. ஆக்சுவலாக மற்ற எல்லாருக்கிட்டையும் வந்து பயங்கரமாக உன்னை வச்சு நான் என்ன பண்ணுறது, உன்னை வச்சுட்டு என்ன செய்யறதுன்ற மாதிரிலாம் ரொம்ப கேவலம் பாரு, வாயில் நிறைய வந்துருந்த மாதிரிலாம் நிறைய பேசுவார்.
ஆ.
அவங்க வந்து பயங்கரமாக பம்முவாங்க.
எஸ்.
ஸோ இதுதான் நடக்கும் ஆக்சுவலாக. ஓகேவா?
ஓகேவா?
ம். வேற?
ஸோ இதெல்லாம் வந்து விஷயங்கள் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயமா, முக்கியமான விஷயமா என்ன நடந்ததுன்னா, அரோராவுக்கு க்கும் துஷார் போனதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது இன்னைக்கு விஜய் சேதுபதி உடச்சே சொல்வார்.
ஆமாம்
திரும்ப திரும்ப இதை பேசுறீங்க கமருதீன், உங்களுக்கு ஒரு விஷயம்னா உடனே போய் அதை சரி பண்றதுக்கு ட்ரை பண்றீங்கல்ல, அது என்ன திரும்ப திரும்ப அவங்க மேல அதை வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
ஆமாம். அப்போ வந்து உண்மையிலே அவங்க நிகழ்ச்சியில் விம்முவாங்க, விம்முதல்னு சொல்லுவாங்க, அதை செய்வாங்க.
ஆ.
அதே மாதிரி ஒருத்தவங்க போகிறது வந்து மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கிறத வச்சு தான் பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க ஒருத்தவங்களால இன்னொருத்தவங்க வந்து போகிறது, ஒருத்தவங்களால இன்னொருத்தவங்க வந்து போகிறது இல்லை அப்படின்றத நீங்கள் முதல்ல பண்ணுங்க. நீங்கள் கூட தான் நிறைய பேரை வந்து சொல்லியிருக்கீங்க, இவங்க கூட பழங்களே போயிருப்பாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் காரணம்னு சொல்ல முடியுமா? மக்களுக்கு விருப்பம்லாம் அனுப்புகிறாங்க, அவ்வளோதான். இதை திரும்ப வந்து ரெஜிஸ்டர் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு போது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்றதையும் பாருங்கள் சார். இப்போ அரோரா வந்து அதுக்காகவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இப்படி தான் சார் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கு அது தெரியும், உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அவங்க வந்து ஹர்ட் ஆவாங்கன்றது தெரிஞ்சதே நீங்கள் வந்து பண்ணும்போது அதை நீங்கள் செய்யாதீங்க அப்படின்றதையும் பாருங்கள்.
ஆ.
திவ்யா கூட வந்து இதே மாதிரி தான் முழ நீளத்துக்கு பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு நானும் அதே மாதிரி சுத்தல விட்ருக்கேன் சார் மாதிரி, ஓ நான் கேட்டுருவேன்றதுக்காக நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னு. இதுதான் அரோரா சொன்னாங்க.
ம்.
ஒரே நாளில் ஒரு மனிதனால் சேஞ்ச் ஆக முடியாது, அவ்வளோதான்.
முடியாது. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, சுபிக்ஷாக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுவார். பீட் பாக்ஸிங் கத்துக்கிட்டது ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
அதையே பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது கேம்ல கான்சன்ட்ரேஷன் போகுது, நீங்க மிஸ் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் யார் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்தது.
ஓகே.
அதுலயும் வந்து எல்லாருமே மென்ஷன் பண்ணாங்க. இப்ப அமித் வேண்டாம், சாண்ட்ரா வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணாங்க.
ம்.
பாரு வந்து சபரி வேண்டாம் அப்படின்வாங்க.
ஆ ம்.
சபரி வந்து பாரு வேண்டான்னு தெளிவா சொல்லுவார்.
ஆமாம்.
பாரு வேணாம் சார்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு அவங்க அம்மா வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு நல்ல நேம் இருக்கு பாருக்கு.
கெடுத்துக்கூடாது அவங்க.
இதோடவே போயிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்ஷன் பண்ணுவாங்க.
நல்லது.
ஸோ இதெல்லாம் தான் அந்த இடத்துல நடந்தது. அதன் பிறகு எவிக்ஷன் வந்து அமித் தான் கிளம்புவாப்ல.
ம். ம்.
அந்த பாடல்லாம் பாடிட்டு கிளம்புவார். ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். விஜேஎஸ்ஸே ரொம்ப ஹாப்பி ஆவார்.
ஓகே.
அமித் வெளியில வந்துட்டு எல்லார பத்தி நிறைய பேசிட்டே இருப்பாரு. விஜேஎஸ்க்கு கிளம்பணும் போல இருக்குது.
ஆமாம். ஆ.
அவர் ஒரு அளவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கட்டி புடிச்சிட்டு நானும் அமித்தும் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஷோவில் கனி எவிக்ட் ஆகணும்ல, அடுத்த ஷோ பண்ணி ஆகணும்ல, சனிக்கிழமை எபிசோட் முடிச்சுட்டு அதுக்கு போகணும்ல.
ஆமா.
அதில்.
அதனால அவர் வந்து அந்த ஒரு விஷயத்த பண்ணுவாரு. அவரை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப நேரம் கட்டி பிடிச்சிட்டு இருப்பாரு. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ம்.
ஸோ அந்த விஷயங்கள்லாம் முடிச்சு, இது எப்படி இருந்ததுன்னா, நான் பிரச்சனை மட்டும் கட்டி பிடிச்சிக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆ. ஆ, கரெக்டு.
ஸோ அதுதான் ஆ.
இல்லை, பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லிட்டீங்க. இங்கே எல்லோரும் சமம்ன்றதை நிரூபிக்கிற நேரம் வரும்போது டக்குனு அதை செஞ்சுக்குவோம்.
டக்குன்னு அவ்வளோதான்.
ம்.
பிரஜினி கட்டி பிடிச்சிட்டு இருந்தார் ரொம்ப நேரம். இவரா போயிட்டு சாரி இவரா போயிட்டு அமித்தை.
ஓகே. ம்.
ஸோ இதுதான் நடந்த விஷயங்கள். அமித் வெளியேறினாரு.
ம்.
இதுல இருந்த சில சில விஷயங்களை நம்ம வந்து ஸ்பெஷல் வீடியோவில் பேசுகிறோம்.
ரைட்.
வேற ஒரு விஷயமும் இல்லை.
ரைட்டு. எனிவே, உங்கள்
நேற்று வந்து ஒரு 350 மைலா 380 மைலுக்கு
289, நேற்று 269.
269 மைலு கிலோமீட்டர்ஸில் ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம்.
ம். 400 450 கிட்ட வரும்.
ஸோ தூங்கிட்டேன் நான் கொஞ்சம், அதான் டிலே இன்னைக்கு. வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
ம்.
மீண்டும் வேற ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கலாம்.
அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice signing off.